சென்னையின் மையப்பகுதியில் உள்ள buckingham கால்வாயில் 2.9 கிலோமீட்டர் நீள பகுதி சீரமைக்கப்பட உள்ளது. சென்னை மத்திய buckingham கால்வாய் சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் ஆகிய பகுதிகளில் 7.21 கிலோமீட்டர் நீளத்திற்கு உள்ளது. இதில் முதற்கட்டமாக சேப்பாக்கம் சுவாமி சிவானந்தா சாலை முதல் ஆர்கே மடம் வரை 2.9 கிலோமீட்டர் நீளமுள்ள பகுதிகள் தூர்வாரி சீரமைக்கப்பட உள்ளன. தமிழ்நாடு நீர்வளத்துறை, சென்னை மாநகராட்சி, சுற்றுச்சூழல் துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை உள்ளிட்டவை இணைந்து மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள உள்ளன. buckingham கால்வாய் மற்றும் நீர்நிலைகளை சீரமைக்க அரசு 1281 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. எல்லைகளை வரைமுறை செய்வதற்கான பணிகள் மார்ச் மாதம் முடிந்த நிலையில் செயல் திட்டம் தயாரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இந்நிலையில் கரையோரம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள வீடுகளை அகற்றும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக லாக் நகர் உள்ளிட்ட கரையோரம் உள்ள 1200 கான்கிரீட் மற்றும் குடிசைகளை அகற்றுவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. மாற்று குடியிருப்பு தொடர்பாக எந்த தகவலையும் வெளிப்படையாக தெரிவிக்காமல் பயோமெட்ரிக் முறையில் பதிவு செய்ய அதிகாரிகள் நிர்பந்திப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
போட்டா நின்று வாசலில் நின்று பிடிச்சிக்கிறோம். எங்களுக்கு எந்த இடம்னு காட்டுங்க, நாங்கள் கண் ரேகை கை ரேகை வைக்கிறோன்றோம். அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சாதான் நாங்கள் சொல்லுவோன்னா, எங்களுக்கு எந்த இடம்னு தெரியாமல் நாங்கள் ஒரு 55 58 வருஷமாக இங்கே வசிக்கிறோம். இது வரல எங்கள் வாழ்வாதாரம், பசங்க படிக்கிறது எல்லாமே எங்களுக்கு இங்கே தான் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து திடீர்னு எங்களுக்கு எந்த இடம்னு தெரியாமல் நாங்கள் எப்படி மேடம் அதெல்லாம் செய்ய முடியும்?
லாக் நகரை சார்ந்த கல்வி, வேலைவாய்ப்பு என அனைத்தும் இருப்பதால் அருகாமை பகுதியிலேயே மாற்று குடியிருப்பு வழங்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர்.
அண்ணா வீட்டில் தான் எங்கள் அம்மா வேலை செய்கிறாங்க. நைட்டில் வந்து வீட்டு வேலைக்கு போவாங்க. நான் வந்து இப்போ 9த்துலேருந்து 10th போகிறேன். இந்த சிந்தாரிப்பேட் ஸ்கூலில் தான் நான் படிக்கிறேன். இப்போ வந்து வீடு வந்து இப்போ எடுக்கிறாங்கன்னு பெரும்பாக்கம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து அது ஒத்துக்கப்படாது.
எங்களுக்கு கிட்ட வாக்கத்திலே கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ நாளாக போராடுறோம். இது வேலையுமே போராடின்னு தான் இருக்கிறோம். எங்கே ஒன்றும் எங்களுக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்கல.
நகர்ப்புற ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர்களுக்கான தகவல் மற்றும் ஆதார மையம் நடத்திய ஆய்வில் 2015ஆம் ஆண்டு முதல் சென்னையில் 19,361 குடும்பங்கள் வலுக்கட்டாயமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதில் 12,000 குடும்பங்கள் 25 கிலோமீட்டர் தொலைவில் பெரும்பாக்கம் பகுதிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறுகிறார் அந்த அமைப்பைச் சேர்ந்த ஜோயல்.
R&R policy, resettlement and rehabilitation policy வந்து அமலில் இருந்து அது வந்து இருந்துச்சுன்னா டியூ ப்ராசஸஸ், மக்களுக்கான ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். மக்களுக்கு வந்து எங்கே குடியேற போகிறோம், எத்தனை பேர் இதில் வந்து பாதிக்கப்படுறோம், எவ்வளோ தூரத்துக்கு இது வந்து இந்த ப்ராஜெக்ட் இருக்க போகுது அப்படின்னு வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையாக இருக்கும்.
buckingham கால்வாயில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு சட்டவிரோத கழிவுநீர் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு கரையோரங்களில் மூலிகை செடிகள், மரங்கள், பூச்செடிகள் நடப்பட்டு பராமரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
முதற்கட்டமா இந்த பகுதியில மறுசீரமைப்பு பணிகள் முடிந்த பிறகு மற்ற பகுதிகளிலும் மறுசீரமைப்பு பணிகள் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்படுது. அதே வேளையில வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில தங்களை மறுகுடியமர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கறதா இங்க இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஒளிப்பதிவாளர் அருணுடன் தமிழரசி, News18 Tamil Nadu.